சிரிக்காதீங்க. உயிருக்கு உயிர் பந்தயம்.
உயிர் உயிர் பந்தயம், உன் உயிர் என் உயிர் பந்தயம். ஓகேவா?
அவ்வளவுதான்.
உங்களுக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா உங்க புத்தியெல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கு? தண்டாளைகளா?
மணி வந்து தருமபுரி மாவட்டத்துல எம்பி ஆகலன்னா அன்னைக்கே நான் சாகுறேன்.
நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்க, நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்க. அதான் அன்புமணி அவங்க ஒய்ஃப் வந்து ஜெயிக்கலனா அன்னைக்கே நான் வந்துட்டு எப்படி தெரியுமா, பெரிய டவர் மேல இருந்து தலைகளை குதிக்கிறேன்.
இந்த கனியானது வெற்றி பெற்று
இது ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன்.
நீ திரும்பி என்னுடைய சன்னதிக்கு வந்து நீ பூஜை செய்ய வேண்டும் தாயே.
பாஜகவின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்து வந்த சௌமியா அன்புமணி கடைசியில் தோல்வியை தழுவினார்.
எங்கடா அவன் மட்டும் என் கல்ல மாட்டல வெட்டாம விட மாட்டேன்.
அன்னைக்கே நான் வந்துட்டு எப்படி தெரியுமா, பெரிய டவர் மேல இருந்து தலைகளை குதிக்கிறேன்.
தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
ஆனா நான் இப்போ ஓவர் கான்பிடன்ட்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்க போறேன்.
இருந்தாலும் நீ ரொம்ப தைரியசாலிப்பா. இந்த ஓட்ட கண்ணாடி போட்டு எப்படி துணிஞ்சு முன்னாடி நிக்கிறியோ?
இல்ல இப்போ ஓவர் கான்பிடன்ட். ஆனா இன்னைக்கு ஓவர் கான்பிடன்ட். ஆனா கை தட்டுற.
சத்தம் போடாம தட்டுங்கடா.
அப்படித்தான் இலக்கு வைத்து பணி செய்ய முடியும், அப்படித்தான் இலக்கு வைத்து வேகப்படுத்த முடியும். ஏன்னா அப்படித்தான் ஒரு தலைவர் இருக்க முடியும்.
நீ தலைவர்? ஆமா, நாங்களா எடுத்துக்கிறது. ஓ, நீங்களே நினைச்சா தலைவர் ஆயிக்கிறது.
திராவிட கட்சின்னு சொன்னா திராவிட கட்சின்னு சொன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னா மதுரைக்கு கீழே, மதுரை கீழே.
இப்போ ஒரு கண்ணை மட்டும் ஓபன் பண்ணுங்க சார்.
தேர்தல் முடிந்த பிறகு வாக்கு பெட்டி எண்ணும் பொழுது நான் சொல்லுகின்றேன், தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார்.
தெரியலையே. தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா. ஏண்டா கொட்டாம்படை புட்டு வந்திருக்க பைத்தியம் புடிச்ச நாயே.
எங்களுடைய பயணத்துல இதெல்லாம் ஒரு மைல்கல்லா தான் பாக்கணும். முதல்ல பதினேழு பர்சன்ட் தாண்டுங்க, அப்புறம் முப்பது பர்சன்ட் போங்க. அதனால இதை பாட்டு நாங்கள் எதற்கு வருத்தப்படணும்?
புடிச்சிடலாம் பாண்டி. வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும். நல்லா
ரெண்டு பேருக்கு நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன்.
யாருக்கு?
வாரணாசி தொகுதி மக்களுக்கு மிகப்பெரிய நன்றியை நான் சொல்ல விரும்புகிறேன்.
எதுக்குடா கை கொடுங்க சொல்றேன்? எதுக்கு? நீ பெரிய மாவீரனே.
அதெல்லாம் கிடையாது.
விஸ்வகுரு கடவுளுடைய தனிப்பிறவி, கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்டவர்.
இந்த ஒரு ரூபா ஊதுவத்தி மருதமுத்து.
அந்த வாரணாசி மக்கள் இரண்டு சுற்றுகளில் தடுமாற வைத்து விட்டார்கள். அதாவது தமிழ் சினிமாவில் ஒரு பிரபலமான வசனம் ஒன்று இருக்கு.
எனக்கு சாவு பயத்தை காட்டிட்டாங்க பரமா, அவங்களுக்கு சாவ காமிச்சிடணும். உயிர் பிச்சை கேட்க விட்டான் பரமா.
பரமாத்மாவுக்கே அந்த வாரணாசி மக்கள் பயம் காட்டிய அந்த இரண்டு சுற்றுக்களுக்காக
உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் பிரதமர் மோடி பின்னடைவை சந்தித்திருக்கிறார்.
மாமா மாமா
அழுகுறான்.
ஏய் அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
Gabbar, you cried, it's over.
Varanasi மக்களுக்கு என் முதல் கட்ட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thanks பா.
அதிமுகவுடன் கூட்டணியை வைக்கக்கூடாது என்று அடம் பிடித்து அந்த அண்ணாமலையின் செயலுக்கு நம்ம பாராட்டி நன்றி தெரிவிக்கணும்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
படங்கள்ல சில வரிகளை சொல்லுவாரு. இங்கிலீஷ் பீஸ் வேணாண்டி, இந்தி திணிப்பு வேணாண்டி, கரகாட்டம் ஆடிக்கிட்டு தமிழில் பாடேண்டி.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொளுத்து, இதுதான் என் கருத்து. சேரி இல்லா ஊருக்குள்ள பிறக்க வேணும் பேரப்புள்ள.
எறா வண்டியா இருக்கிற பிரச்சனை இவன் பண்ற டென்ஷன் பெரிய டென்ஷனா இருக்கு.
Like hey, comment hey, share hey and subscribe hey.
இத பண்ணல அப்படின்னா நீங்க ஆன்டி இண்டியன்.